எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் VR Swaminathan Rajesh பேசுகிறேன், இசையமைப்பாளர் மற்றும் தயாரிப்பாளர். லோக்கல் சரக்கு பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ரெண்டாவது இப்போ எங்களது kadaisi thotta அப்படின்ற ஒரு ரிவெஞ்ச் மூவி ரெடி ஆகிட்டு இருக்கு ரிலீஸ்க்கு. முடிஞ்சது ஃபஸ்ட் காப்பி ரெடி, ஆகஸ்ட்டில் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ராதாரவி ஐயாவோட 50வது வருஷம் சினிமா பயணத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அதனால் இந்த முக்கியமான படத்தை எல்லாரும் வந்து தேட்டர் வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பெஸ்ட்டு கண்டென்ட் மூவி இது. அதனால தான் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நான் ராதாரவி சார் தவிர்த்து நான் பெரிய ஆர்டிஸ்ட்டே போகல. அவர் வந்து அந்த ஃப்ரேம் நிற்கும் போது எல்லாம் முடியும். நான் அதை நம்புறவன். ப்ளஸ் கண்டென்ட், அந்த கண்டென்ட் நல்லா பெஸ்ட்டாக ப்ளேயாக இருக்குது. அதனால் இந்த ஒரு படம் வந்து ஒரு பெஸ்ட்டு கண்டென்ட் மூவியாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ ராதாரவி சார் வந்து எப்போ மேடையில் பேசினாலுமே என்னை வாழ வைக்கும் தெய்வங்கள் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கவே செய்வார். இப்போல்லாம் பெரிதாக அவரை பார்க்கறதே இல்லை. எப்படி இருக்காரு, என்ன பண்ணுறாரு?
நல்லா இருக்கார். கொஞ்சம் எங்கள் என்ன சொல்கிறேன், நம்ம படத்துலேயே ஷூட்டிங் போது அவருக்கு அந்த நீ ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருந்தது. ரொம்ப முட்டி வலி ப்ராப்ளம் அவருக்கு இருந்தும் என்னோடய ஷூட்டிங்கில் வந்து ரொம்ப எஃபர்ட். நான் எனக்கு தெரிஞ்சு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராதாரவி சாரா ஐயோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா அவர், ரொம்ப கலராக இருப்பார், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பயமுறுத்துனாங்க. அங்கே போய் உட்காந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் என்னை குழந்தையா பார்த்தார். நான் அவர் ஒரு பெரிய மனுஷன், என்னை எப்படி ஹேண்டில் பண்ணார்னா ப்ரொடியூசர்லாம் பார்க்கல, அப்படியே குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணார். ஒரு தடவை கால் முட்டி வலி, முட்டி வீங்கி போயிடுச்சு, ஷூட்டிங்கே ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்புறம் உடனே ஃபோன் பண்ணார், என்னால் தான்டா ஷூட்டிங் ஸ்டாப் ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காத சொல்லி அந்த 2 நாள் டேட்டையும் எனக்கு சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்தார். இப்போ சொல்லுங்கள், இவர் லெஜெண்டாக இல்லையா? லெஜெண்டுன்றது நிறைய அர்த்தங்கள் இருக்குது. பெஸ்ட் ஆக்டிங்கில் ஒண்டி கிடையாது. ஓகேங்களா? மற்றவங்களை வாழ வைக்கிறதுலையும் அவர் லெஜெண்டாக இருக்கார். மற்ற தயாரிப்பாளர்களையும் வாழ வச்சிருப்பார். எவ்வளோ படங்கள் பண்ணிருப்பார். இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், எனக்கு அந்த 2 நாள் டேட்டுக்கு யோசிச்சுக்கோங்க, சம்பளம், அவரோட சம்பளம், யூனிட் எல்லாமே இருக்குல்ல, கிட்டத்தட்ட அது ஒரு சம் ஆஃப் the lakhs போயிருக்கும்ல. அது எனக்கு அவர் சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்தார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் is a genius. And then அவர் இன்னும் பல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது இருந்தே ஆகணும். அவரை இருக்கிறதா பேசுகிறார், கரெக்டாக பேசுகிறாரு. அதனால் எனக்கு அவரை வந்து ஒரு அப்பாவாக பார்க்குறாங்கல்ல.
சார், இப்போ பெரிய பெரிய இப்போ நயன்தாரா இவங்க எல்லாமே வந்து இப்போ நேற்று கூட ஒரு ஈவெண்ட்டில் வந்து நான் பெரிதாக எந்த ஈவெண்ட்டுக்குமே போக மாட்டேன் இது பண்ணுறது இல்லை. ஸோ அவங்களுடைய இதுக்கு மட்டுமே போகிறாங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
வா, அதுதான் என்னன்னா மெயின் திங் வந்து இப்போது என்னோடய படமே எடுத்துக்கோங்களேன், படத்துக்கு 3 முக்கியமான ஆர்டிஸ்ட் வரவே இல்லை. நானும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ப்ரமோஷன் பண்ணேன் லோக்கல் சரக்கு.
நீங்கள் நேரடியாக பேரே சொல்லிடலாம் சார்.
அது நீங்களோட போட்டுக்கோங்க, அதை பற்றி கவலை இல்லை, தமிழ் இல்லை, அதை பற்றி இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் ஒண்டி இல்லை, நான் அதில் வந்து 2-3 பேர் வரல. நீங்கள் அப்படி எடுத்துக்கணும். நீங்கள் ஒருத்தர் ஒண்டியாக இருக்கிறீங்க. என் படத்தை நடித்தவங்கள யாரெல்லாம் வரலன்னு நீங்களே பாருங்கள். நானும் ஒரு 6 லான்ச் பண்ணியிருப்பேன், ஒன்றும் இல்லை, 6 லான்ச் பண்ணியிருப்பேன். இந்த 6 லான்ச்லேயும் அவங்க வரல. சரி, 6 லான்ச்சுக்கும் பிஸியாக இருக்காங்க, ஓகே. அப்போ நான் அடுத்தது என்ன பண்ணுவேன்னா, எங்களை மாதிரி தயாரிப்பாளர் நாங்கள் அடுத்த வேலையை பார்ப்போம், அடுத்த நடிகரை பார்ப்போம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அவங்களை குற்றச்சாட்டு சொல்கிறதோட வேஸ்ட், என்ன பொறுத்த வேஸ்ட் ஆஃப் டைம்.
அவர் மாதிரி அடுத்தது யார் நல்ல காமெடியன்ஸ் இருக்காங்க, இன்றைக்கி நிறையா ட்ரெண்டிங் பசங்களாம் வந்துட்டு இருக்காங்க. தயாரிப்பு நிறுவனத்துக்கு யார் வந்து என்ன சொல்கிறது, ப்ரமோஷனுக்கோ இல்லை தயாரிப்பு நிறுவனத்துக்கு யார் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக வராங்களோ அவங்க வச்சு நான் படம் பண்ணிட்டு போகிறேன். இவங்க தான் இண்டஸ்ட்ரி கிடையாது, தமிழ் இண்டஸ்ட்ரி கிடையாது. அது நம்ம தப்பாக புரிஞ்சோம். அது ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி நல்ல கண்டென்ட் படம் எடுக்கலனாலும் எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் லாஸ் லாஸ் தான். அதனால் நான் என்னோட படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் மூவி, அது எந்த ஆர்டிஸ்ட்லாம் அப்புறம் தான். நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல மேக்கிங் இருக்கணும்னு பார்ப்பேன். அது இருந்தாலே இன்றைக்கி உள்ள படம் ஓடும்.
இப்போ அஜித்துமே வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனுக்குமே போக மாட்டாரு. ஸோ அஜித்தை தொடர்ந்து யோகி பாபுவுமே அவரை ஃபாலோ பண்ணுறதா நினச்சிக்கலாமா?
சந்தோஷம். அப்படியே ஒவ்வொருத்தராக ஃபாலோ பண்ணுங்க, தப்பு இல்லை. நிறைய தயாரிப்பாளர் நஷ்டம் வருவார். அதான் அப்படியே யாரெல்லாம் நான் சொல்கிறேன்னா அவர் இல்லை, நான் அஜித் சாரை பற்றி பேசலை. நான் அஜித் சார் என்ன டீலில் இருக்கான்னு தெரியாது. ஏன்னா தயாரிப்பு நிறுவனம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஏன்னா அவர் வரமாட்டான்னு தெரியும். அவர் வரமாட்டான்னு தெரிஞ்சு தான் ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க எல்லாமே. அதனால் அவர் நம்ம பேசுறதுக்கு, ஏன்னா அஜித் சாரை வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூசருக்கு வந்து அவர் போட்ட படம் வந்துடும். ஓப்பனாக பேசுகிறேன். அஜித் சார் படம் நல்லா இருக்கணும்லாம் வேணாம். Ajith sir's brand, that's all, is ultimate star. அவர் நடித்தார்னா முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் இன்னொரு பேர் சொன்னீங்களே, அப்படி கிடையாதுல்ல. ஏன்னா எனக்கு தேவையில்லாமல் நான் அவங்கள பெரிய ஆளாக்க விரும்பலை, எனக்கு இஷ்டம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, படம் போடுற முதலாளிங்களுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒத்துழைக்கணும். அப்போ தான் அவங்களால வந்து <clears throat> பிஸ்னஸுக்கே சொல்கிறேன், ப்ரமோஷனே அப்போ தான் வரும். இப்போ நான் உங்களை கேட்குறேன், இப்போ நானும் ஒரு 5 பேர் உட்காந்தா என்னோடய ஃபுட்டேஜ் அதிகமாக போடுவீங்களா? என் கூட வந்து காமெடியன் பெஸ்ட்டு காமெடியன்லாம் கூட உட்காந்தா எந்த ஃபுட்டேஜ் அதிகமாக போடுவீங்க? அவர் தான் போடுவீங்க. இதுதான் டிஆர்பி. இது வந்து மீடியாவை நம்ம தப்பு சொல்லக்கூடவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை டிஆர்பி வேணும், அதுதான் அவங்க தொழில். ப்ளஸ் எங்கள் ப்ரமோஷனுக்காகவும் பாவம் அவங்க கஷ்டப்பட்டு வராங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, யாராவது நல்லா செலிப்ரிட்டி வர சொல்லுங்கன்னு அவங்களும் கேட்குறாங்க. வரது இல்லையே. சில பேர், அதை பாயிண்ட் ஒன்று எல்லாரும் சொல்லல, சில பேர், அந்த சில பேரே பெரிய ஆளாக இருக்கிறதுனால ப்ரமோஷன்ஸ் நாங்கள் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, வெளியில் கொடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்ஃப்ளூயன்சர்ஸ், இன்ஸ்டாகிராம் பீப்புள்ஸ் கிட்ட கொடுத்து படத்தை ப்ரமோட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி தயாரிப்பாளர் வந்துட்டாங்க. அது காரணம் யார்? இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்க ரீல்ஸ் பண்ணுறவங்களை கூப்பிட்டு நடிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களே ப்ரமோஷன் பண்ணிடுறாங்க. இப்போ தயாரிப்பாளர்களுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. அதான் இன்னும் ஃபியூச்சராக இருக்க போகுது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்றைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம நடித்த படத்துக்கு வரலையோ, நான் சொல்கிறது சிலர் ஆட்டோமேட்டிக்காக they will shift to influence and Instagram பீப்புள்ஸ்க்கு தான் போவாங்க. அது ஓப்பனாக நடந்துட்டு தான் இருக்கு.
thalapathy vijay வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஏதோ கேஷ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. அதை பற்றி சொல்லுங்கள்.
பாராட்டுங்க அவரை. ஏன்னா ஒரே விஷயம் என்னென்னா, சில பேர் சொல்கிறாங்க அவர் அரசியலுக்காக பண்ணுறாரு, ரெண்டாவது அவர் அடுத்த படம் ப்ரமோஷனுக்காக பண்ணுறாரு அப்படின்றாங்க. இருக்கட்டும், பண்ணுறதுக்கு ஒரு மனசு வரணும்ல. அதனால் எது வேணாலும் வச்சுக்கோங்களேன், ப்ரமோஷனுக்காக வச்சுக்கிறாரு, அரசியலுக்காக வச்சுக்கிறாரு, பட் அந்த கொடுக்கணும். அவர் நேற்று பேசின அந்த வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு 200 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து நான் படம் வேண்டான்ட்டு வராருன்னா அவருக்கு எவ்வளோ போல்டாக டிசிஷன் எடுத்து வராரு, அதுக்கு நீங்கள் பாராட்டலாம் அவரை. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் பாலிட்டிக்ஸ்க்காகவும் சொல்லட்டும், இல்லை வந்து அவர் அடுத்த படத்தோட ப்ரமோஷனுக்காகவும் அதை ஹெல்ப் பண்ணிட்டோம். ஹெல்ப் is help, அவள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அவருக்கு நான் பாராட்டுறேன்.
குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மட்டுமே அவர் கவர் பண்ணுறதுக்கு உண்டான நோக்கம் என்ன மாதிரி சார்?
அதுதான் அடுத்த ஜென்ரேஷன். நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் நீங்கள் welcome பண்ணணும். எந்த அரசியலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பு எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து தான் அந்த யூத் விங் இருக்குல்ல, அந்த யூத் விங்கை ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. அந்த யூத் விங் தான் உங்களுக்கு ஓட் பேங்காக மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் பேஸ், அந்த ஸ்ட்ராங். நீங்கள் எல்லா கட்சியும் எடுத்து பாருங்கள், அவங்களோட பேஸ் என்னவாக இருந்திருக்குன்னா யூத் விங் ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாங்க. அந்த யூத் விங் ஸ்ட்ராங்கு தான் ஸ்கூல் படிக்கும்போது 12th முடிச்சுட்டு வரும்போது அவங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி புரிய வச்சோம்னா அவங்களுக்கு வந்து நல்ல அரசியல் தலைவர்களை உருவாக்குவாங்க. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஊழல் இல்லாத ஆட்சிகளும் ஊழல் இல்லாத தேசமத்தையும் அவங்களால உருவாக்க முடியும். அதனால தான் ஒரு வேளை விஜய் சார் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் கொண்டு வராருன்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய அரசியல் ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ நல்லா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கா எப்படி சார்? அது
இப்போ தான் வந்திருக்காரு, தெரியல அவர் என்ன கொள்கைக்கு போகிறாருன்னு எனக்கு தெரியாது. பட் அவர் நேற்றுக்கு பண்ண விஷயங்கள் வந்து செகண்ட் இயர் பண்ணிருக்காரு, அவர் தான் ஃபஸ்ட் இயர் போனதில் பண்ணார். இந்த வருஷம் அவர் வந்து அதே மாதிரி சொன்னதை கரெக்டாக செய்கிறார். அந்த பசங்களுக்கு அது மாதிரி இது வந்து வருஷா வருஷம் போகணும்னு சொல்லியிருக்காரு. அவர் அரசியல் இருக்கார் இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். பப்ளிசிட்டி கூட வச்சுக்கோங்களேன், அவரோட பப்ளிசிட்டிக்காக கூட பண்ணிக்கிறார், பண்ணிக்கிட்டோம். ஆனால் நல்லது பண்ணுறாருல, சந்தோஷம், அவள் தான். என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல பேஸ் போட்டுட்ருக்காருன்றது தெரியுது.
2026இல் இவர் நாம் கட்சி சீமான் கூட கூட்டணியில் இருப்பாரா இல்லை அவர் தனிச்சே போட்டிருப்பாரா?
அதில் நான் அது எனக்கு தெரியாது. நான் அதான் சொன்னேன், ஆஸ் எங்களோட கலை சார்ந்த ஒரு ஒரு ஹீரோ, ஒரு ஜாம்பவான் வந்து அவர் ஜாம்பவான் சொல்ல, ஏன்னா இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஹிந்திலெல்லாம் அவருக்கு க்ரௌடு அப்படி இருக்குது. நான் என்னோட லோக்கல் சரக்கு படம் வரும்போது, ரிலீஸ்க்கு வரும்போது காசிக்கு போயிருந்தேன். காசியில் வந்து சுவாமி தரிசனம் முடிச்சிட்ட உடனே என் கூட வந்த டீம் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு லியோ லான்ச்சு, லியோ கரெக்டாக நான் சொல்ல கரெக்டாக 24th release ஆகி போயிட்டுருக்கு, அந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இங்கே ஹிந்தியில் போயிட்டுருக்கு, சென்னை போய் பார்த்துக்கலான்னு. பட் வாரணாசியில் ஒரு காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் போனோம். நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு போனோம், நிறைய ஸ்க்ரீன் இருந்தது. ஆனால் ஒரே சத்தம். சரி நம்ம தப்பான ஸ்க்ரீன் போகிறோன்னு சொல்லிட்டு டிக்கெட்டே பார்த்துக்கிட்டு போனால் கரெக்டான ஸ்க்ரீன் நம்பர் தான். என்ன இவ்வளோ சத்தமாக இருக்குது பார்த்தா சாரோட படம். என்ன க்ரௌட், என்ன விசில், ஏன் இந்த டான்ஸர் அவரோட ஒவ்வொரு ஃப்ரேம் ஸ்க்ரீனில் தெரியும் போது they are dancing in the seats.
அதனால் பேன் இண்டியா ஹீரோ ஆகிட்டார். வந்து அதில் வந்து சொல்ல சும்மா கூட சொல்லலைன்னா சீரியஸாக பேசுகிறேன், பேன் இண்டியா ஸ்டார். நான் யூபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஹிந்தி மூவிஸ் தான் ரொம்ப பெரிய ஹிந்தி அண்ட் பெங்காலி தான் போயிட்டுருக்கோம். பட் விஜய் சார் படம் அங்கே போய் ரீச் ஆயிருக்குன்றது பெரிய ஒரு வரவேற்கத்தக்கது. அதனால் ஃப்யூச்சரில் வந்து இதெல்லாம் சினிமா வேணான்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வருதுன்றது ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும், ஒரு பக்கம் அவர் இன்னும் பெஸ்ட்டு படம்லாம் தந்திருக்கலாமே, அந்த ஒரு இழப்பு சினிமா துறைக்கு கண்டிப்பாக இருக்குது.
இப்போ அவருடைய இடத்த ஃபில்ஃபில் பண்ணனா அடுத்த நடிகராக நீங்கள் யாரை எதிர்பார்க்கலாம்?
மேபி சிவகார்த்திகேயன் அப்படின்னு நான் என்னோட கருத்து நான் சொல்கிறேன். நீங்கள் உடனே ராஜேஷ் சொல்லிட்டார் சிவகார்த்திகேயன் சொல்லாதீங்க, என்னோட கருத்து இது அவ்வளோதான். ஏன்னா அந்த யங்ஸ்டர்ஸோட ஓட் பேங்க், அந்த யங்ஸ்டர்ஸோட பல்ஸை வந்து சிவகார்த்திகேயன் நல்லா படிச்சிருக்காரு. அதனால் எனக்கு தெரிஞ்சு ஃப்யூச்சரில் சிவகார்த்திகேயன் சார் நல்ல கதைகளை கரெக்டாக கேட்கணும். கேட்டு போனான்னா விஜய் சாரோட பிளேஸ்மெண்ட்டுக்கு வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
இப்போ விஜய் மாதிரி அவருடைய படங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு இசையமைக்கணும்னா இப்போ நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க, எப்படி பண்ணுவீங்க ஒரு இசையமைப்பாளரா?
ஒரு இசையமைப்பாளராக வந்து முதல்ல அந்த கதையை கேட்டு ஒரு நல்ல அவருக்கு ஒரு மாஸ் சாங் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா விஜய் சார் பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் சாங் கம்பல்சரியாக இருக்கணும். அதில் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுமே அவருக்கு ஒரு மாஸ் சாங்கை தான் பக்காவாக ரெடி பண்ணுவாங்க. அந்த மாஸ் சாங்கை வந்து நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷாக பண்ணுறதுக்கு தான் எல்லா இசையமைப்பாளரும் நானும் அதான் பண்ணுவேன். ப்ளஸ் ஒரு மெலோடி, மாஸ் சாங் ஒரு மெலோடி அவர் ஹிட் பண்ணிட்டாலே அந்த ஹிட் பண்ணணுக்காக தான் எல்லா இசையமைப்பாளரும் ரெடியாக இருப்பாங்க.
இப்போ இருக்க இசையமைப்பாளர் எல்லாமே மல்டி டாஸ்க் ஒர்க்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இசையமைக்கிறாங்க, அப்புறம் படத்தில் நடிக்கிறாங்க, ஸோ காமெடி பண்ணுறாங்க, எல்லா விதமான இதுவும் பண்ணுறாங்க. மேபி விஜய் ஆண்டனி மாதிரி. ஸோ அதை பற்றின விஷயத்த சொல்லுங்கள்.
விஜய் ஆண்டனி சார் வந்து நான் படம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. நான் ஆடியோ லான்ச் போகும்போது அந்த டீசர்லாம் பார்த்தேன். ரெண்டாவது அந்த படத்தை நான் பர்சனலாக பார்க்கும்போது கண்டிப்பாக இவர் பெரிய நடிகராக வருவார். ஏன்னா அவரோட ஐ கான்டாக்ட் தான் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். நீங்கள் நல்லா அவர் ஆக்ட் பண்ணதை கவனிச்சிங்களா? அவர் ஃபேஸில் ஐ கான்டாக்ட் தான் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கும். அதனால் அவர் ஒரு நல்ல நடிகனாக வருவார்ன்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவர் நடித்த படங்களை ரெண்டு படம், அது ஒன்று பிச்சைக்காரன், ரெண்டுமே ரொம்ப எக்ஸலண்ட் மூவிஸ் அது. அதனால் கூப்பிடுறாங்க, நல்ல கதை இருக்குது, அவர் நடிச்சிருப்பார். அது மாதிரி அவங்களுக்கு இஷ்டம். ஒரு இசையமைப்பாளருக்கு நான் நடிக்க வரணும், இல்லை நான் என்ன சொல்கிறது டைரக்ட் பண்ணணுன்றது அவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அதை ஏற்றுக்கும் ஏற்றுக்காது அவங்க இஷ்டம் தான். Non Stop News Tamil நேயர்கள் சார்பாக இந்த kadaisi thotta படம் வெற்றியடைய உங்ககிட்ட என்னோடய ஆதரவை கேட்குறேன். ரெண்டாவது, மறக்காமல் எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் இருந்தாலும் தேட்டரை வந்து பார்க்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். மெயினாக சின்ன படங்கள், பெரிய படம்லாம் வந்துடுறீங்க, சின்ன படங்களுக்கு மறக்காமல் தேட்டருக்கு வாங்க. தமிழ் படங்கள் அப்போ தான் நிறையா வரும். மக்கள் நீங்கள் மனசை வச்சா வேண்டிதான் சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.